West Indies-ஐ புரட்டி போட்ட SALT புயல் என்னவென்று இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. எஸ், Super8 வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வேர்ல்ட் கப் T20ல போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா England versus West Indies. Toss win பண்ண இங்கிலாந்து வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் bowling போடுறோம், நீங்கள் போய் பேட்டிங் ஆடுங்க அப்படின்னு சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா பனைமரத்தில் இருக்க பாரு நொங்கு, நான் தான் பிராண்டட் கிங் அப்படின்ற மாதிரி வெஸ்ட் இண்டீஸ்க்கு ஓப்பனிங் ஆட வந்தார். செமையா ஆடினார்னே சொல்லலாம். 13 பாலுக்கு 23 ரன் ஆடிட்டு இருக்கும்போது யாரு கண்ணு பட்டதோ ரிட்டையர் ஆயிட்டாரு மனுஷன். சரி நல்லா ஆடிட்டு இருந்தாருங்க அப்படின்னு போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பாட்டில் பாடுவாங்க கோரஸ், நான் தான் சார்லஸ், என் கூட வரான் என் தம்பி பூரன் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நல்ல ஓடி இன்னிங்ஸ் ஆடினாங்கன்னு சொல்லலாம். சார்லஸ் 34 பாலுக்கு 38 ரன், பூரன் இந்த பக்கம் 32 பாலுக்கு 36 ரன். இதெல்லாம் என்னங்க, சீக்கிரம் அவுட் ஆயிட்டு வாங்க, நாங்கள் பின்னாடி வரவங்களாச்சும் ஆடுவோம் அப்படின்னு வெஸ்ட் இண்டீஸ் பேட்ஸ்மேன்லாம் ப்ரேயர் பண்ணிட்டு இருப்பாங்க போல. அடுத்தடுத்த விக்கெட்டுகள் விழுந்தது. சார்லஸ் வந்து பார்த்தீங்கன்னா 38 ரன், மொயின் அலி பால்ல காலி. பூரான் வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சர் பால்ல 36 ரன் காலி. அதை தொடர்ந்து கேப்டன் வராது, இப்போ ஆடுறான் பாரா, நான் தான் போவல் பாடுறான் பார் T20 innings அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16 17 பாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 36 ரன் நல்லா அடிச்சார். ஒரு 5 6 அடிச்சார் மனுஷன் செமையா. அப்படி போயிட்டு இருக்கும்போது ரசல் வந்துட்டார். இனிமேட்டு இவங்களே இப்படி ஆடுறாங்க போவல, ரசல் எப்படி ஆடுவார் தெரியுமா அப்படின்னு இருக்கும்போது எப்படி ஆட போறாரு இங்க பாரு அப்படின்ற மாதிரி ரஷித் வந்து பார்த்தீங்கன்னா அவர் விக்கெட்டை ஒரு ரன்லேயே காலி பண்றாரு. அது வந்து ரூத்தர் ஃபோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் பண்ணாருன்னு சொல்லலாம் போவலுக்கு. 15 பாலுக்கு 28 ரன், 2 6 ஒரு 4 அப்படின்னு அடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் 20 ஓவருக்கு 180 ரன் 4 விக்கெட்னு இருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா 181 ரன் அடிச்சா வெற்றி அப்படின்ற மாதிரி இங்கிலாந்து ஆட வராங்க. வந்து ஓப்பனிங் இறங்க சால்ட்டும் கேப்டன் பட்லரும். பட்லர் வந்து பார்த்தீங்கன்னா 22 பாலுக்கு 22 ரன் அடிச்சிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நான் சேசிங் போயிட்டு இருக்கு. சேஸ் பால்ல வந்து பார்த்தீங்கன்னா LBW ஆயிட்டாரு. என்னங்க சேஸ் அப்படிலாம் இருக்காரன் வெஸ்ட் இண்டீஸ்லவும் நல்ல குட் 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 அப்படின்னு போயிட்டு இருக்கும்போது மொயின் அலி 13 ரன் காலி. என்னங்க சிஎஸ்கே பிளேயர்ஸ் இப்படி ஆடிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கும்போது நான் கேட்க யாரா கப்பு வின் பண்ண ஆடுறேன் பாருன்ற மாதிரி சால்ட் அடிச்சாரு பாரு, அடி வெறித்தனமான அடினே சொல்லலாம். அதுவும் பிதாமகன் ஜானி பேரிஸ்டோ வந்து பார்த்தீங்கன்னா 26 பாலுக்கு 48 ரன், அந்த மனுஷன் 47 பாலுக்கு 87 ரன். அதுவும் குறிப்பாக 16 ஓவரில் 30 ரன், ஒரு 4 6 திருப்பி 4 6 6 4 அப்படின்ற மாதிரி அடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா 30 ரன்னை கிளப்பி ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா 18வது ஓவர்லேயே மேட்சை வின் பண்ணி முடிச்சிட்டாங்க 8 விக்கெட் வித்தியாசத்தில் இங்கிலாந்து டீம். ஸோ அதுக்கு முன்னாடி சவுத் ஆஃப்ரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா 20 ரன் வித்தியாசத்தில் USA ஜெயிச்சாங்கன்றது ஒரு குறிப்பிடத்தக்கது. நல்ல மேட்சஸ் போயிட்டு இருக்கு. இன்னும் இன்னைக்கு வந்து இந்தியா வர்சஸ் ஆப்கானிஸ்தான் இருக்கு. எப்படி எப்பெல்லாம் மேட்சஸ் போகுது, என்னென்ன அப்டேட்ஸ்லாம் கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம தினமலரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.